இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து armstrong மனைவி பொற்கொடி அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளது அக்கட்சியின் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த armstrong கடந்த ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி அவர் புதிதாக கட்டி வந்த வீட்டின் முன்பு அரிவாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஒரு மாநில தலைவர் வெட்ட வெளியில் கொலை செய்யப்பட்ட இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. armstrong கொலை வழக்கு தொடர்பாக வழக்கு பதிவு செய்த செம்பியம் போலீசார் முதற்கட்டமாக மறைந்த பிரபல ரவுடியான ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, அவரது கூட்டாளிகள் குன்றத்தூரை சேர்ந்த திருவேங்கடம் உட்பட எட்டு பேரை கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து வேலூர் சிறையில் ஆயுள் தண்டனை கைதியாக உள்ள ரவுடி நாகேந்திரன், அவரது மகன் அஸ்வத்தாமன், வண்ணாரப்பேட்டை ஹரிகரன், திருவல்லிக்கேணி மலர்கொடி, திருநின்றவூர் சதீஷ்குமார், திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஹரிகரன், புளியந்தோப்பு அஞ்சலை உட்பட மொத்தம் இருபத்தி ஏழு பேர் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு அவர்கள் குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு தொடர்பான விசாரணை சிபிசிஐடி போலீசாரால் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே கொலை சம்பவம் நடந்த ஒரு மாதத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் புதிய மாநில தலைவராக ஆனந்தனும் மாநில ஒருங்கிணைப்பாளராக armstrong கின் மனைவி பொற்கொடியும் நியமிக்கப்பட்டனர். இதையடுத்து தன்னை பொற்கொடி armstrong என்ற பெயரை பயன்படுத்தாமல் திருமதி armstrong என்று பயன்படுத்துங்கள் என்று armstrong கின் மனைவி பொற்கொடி வேண்டுகோள் விடுத்திருந்தார். armstrong கின் பெயரை நினைவூட்டவே இப்படியான வேண்டுகோளை அவர் விடுத்திருந்தார். கட்சிக்குள் தலைவர் ஆனந்தனை விட ஒருங்கிணைப்பாளர் பொற்கொடியின் செல்வாக்கும் அவருக்கு ஆதரவும் பெருகி வந்தது. இந்த நிலையில் பொற்கொடி கட்சியின் தலைவர் போன்று செயல்பட்டதாகவும் கட்சியில் தன்னைத்தானே முன்னிறுத்தி அரசியல் செய்வதாகவும் ஆனந்தன் தேசிய தலைமைக்கு ஏற்கனவே புகார் அளித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக கடந்த வாரம் நடைபெற்ற பகுஜன் சமாஜ் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் பொற்கொடி மற்றும் அவரது ஆதரவாளர்களுக்கு அழைப்பு விடுக்கவில்லை. எனினும் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ரயில் மூலமாக சென்னை வந்திருந்த கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராம்ஜி கௌதம் மற்றும் முன்னாள் எம்பி ராஜாராம் ஆகியோரை பொற்கொடி தலைமையிலான ஐநூறுக்கும் மேற்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினர் நேரில் சந்தித்தனர். அப்போது மாநில தலைவராக உள்ள ஆனந்தன் தங்களுக்கு எதிராக காழ்ப்புணர்ச்சியுடன் செயல்படுவதாக பொற்கொடி புகார் அளித்தார். அப்போது ஆனந்தன் தரப்பினரும் புகார் தெரிவிக்க இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் முற்றி மோதல் ஏற்பட்டது. கட்சியின் தேசிய தலைவர்கள் முன்னிலையில் நடந்த உட்கட்சி மோதல் கட்சியின் தலைவரான மாயாவதிக்கும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அம்பேத்கர் பிறந்த நாளான நேற்று பொற்கொடியை பகுஜன் சமாஜ் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்துள்ளதாக அறிக்கை வெளியானது. இது தொடர்பாக பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் ராம்ஜி கௌதம் வெளியிட்ட அறிக்கையில், பாபா சாஹிப் அம்பேத்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு பகுஜன் சமாஜ் கட்சி அனைவருக்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
இந்த நாள் சமூகத்தின் மேம்பாட்டிற்கும் சமத்துவம் மற்றும் நீதிக்கான போராட்டத்திற்கும் அவர் ஆற்றிய விலைமதிப்பற்ற பங்களிப்புகளை நமக்கு நினைவூட்டுகின்றது. நமது தேசிய தலைவர் மாயாவதியின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் மத்திய ஆளும் கட்சியாக மாறுவதற்கான தனது தீர்மானத்தை பகுஜன் சமாஜ் கட்சி மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. தமிழ்நாட்டில் மாநில தலைவர் பி ஆனந்தனின் வழிகாட்டுதலின் கீழ் கட்சி தொடர்ந்து வளர்ந்து வலுவடையும். பாஜக மற்றும் காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் பட்டியல் சாதி சமூகங்களுக்கு எதிராக நடத்தப்படும் அட்டூழியங்களை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். இதுபோன்ற செயல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. மேலும் இந்த சம்பவங்களை கட்டுப்படுத்தவும் குற்றவாளிகள் சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்படுவதை உறுதி செய்யவும் ஆளும் அரசாங்கங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் ஒதுக்கப்பட்ட நிதியை சமூகத்தின் நலனுக்காக பயன்படுத்தாமல் மத்திய அரசிற்கு திருப்பி அனுப்பும் நடைமுறையை நாங்கள் கண்டிக்கின்றோம். நமது தேசிய தலைவர் பெகன்குமாரி மாயாவதி முன்னாள் பகுஜன் சமாஜ் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கை முழுமையான விசாரணைக்காக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இதில் எந்தவித சமரசமுமின்றி நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். கூடுதலாக மாநில பகுஜன் சமாஜ் கட்சி அதன் மண்டல தலைமையை மறுசீரமைப்பதாக அறிவித்துள்ளது. மேலும் புதிய பொறுப்பாளர்கள் விவரங்களும் இணைக்கப்பட்டுள்ளது. தேசிய தலைவரின் உத்தரவின்படி பொற்கொடி armstrong தனது குடும்பத்தினர் மற்றும் மறைந்த armstrong கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதில் மட்டுமே இனி கவனம் செலுத்துவார். அவர் கட்சி விஷயங்களில் ஈடுபட மாட்டார். ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரர் தனது கட்சி பணிகளை தொடர்வார். மேலும் பகுஜன் சமாஜ் கட்சி armstrong குடும்பத்திற்கு தமது அசைக்க முடியாத ஆதரவை தொடர்ந்து வழங்கும். கட்சியின் இருப்பை வலுப்படுத்தவும் அதன் மதிப்புகளை நிலைநிறுத்தவும் தமிழ்நாடு மாநில தலைவர் பி ஆனந்தன் தலைமையில் அனைத்து கட்சி தொழிலாளர்களும் விடாமுயற்சியுடன் பணியாற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மறைந்த முன்னாள் தலைவரின் மனைவியான பொற்கொடி armstrong கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்ட நிலையில் அவரது பதவியை திடீரென பறித்தது பொற்கொடியின் ஆதரவாளர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேலும் தனது குடும்பத்தினர் மற்றும் armstrong கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதில் மட்டுமே பொற்கொடி கவனம் செலுத்த வேண்டும் என கூறியது ஆணாதிக்கம் மற்றும் அதிகாரத்தை முழுமையாக கைப்பற்ற முடியும் ஆனந்தனின் முயற்சியாக அக்கட்சியினர் பார்க்கின்றனர். பகுஜன் சமாஜ் கட்சிக்குள் நடந்த இந்த உட்கட்சி பூசல் குறித்து அவரது ஆதரவாளர்களிடம் விசாரித்தோம். அதற்கு அவர்கள் கட்சியில் செல்வாக்கும் ஆதரவும் பொற்கொடிக்கு பெருகி வருவதை கட்சியின் தலைவர் ஆனந்தன் மற்றும் பொதுச் செயலாளர் ஜெய்சங்கருக்கு பிடிக்கவில்லை. இதனையடுத்து தேசிய தலைமைக்கு அடிக்கடி பொற்கொடி தொடர்பாக புகார் தெரிவித்து வந்தனர். armstrong தலைவராக இருக்கும்போது சென்னை வரும் தேசிய தலைவர்களை ஹோட்டலில் தங்க வைப்பது, அவர்களை கவனித்துக் கொள்வது என வேலை செய்து வந்தவர்தான் ஜெய்சங்கர். பின்னர் armstrong மறைந்ததும் தேசிய தலைவர்களின் நெருக்கத்தை பயன்படுத்தி கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பதவியை பெற்றார். அதேபோன்று armstrong மறைவுக்கு பிறகு பொற்கொடியின் ஆதரவுடன் கட்சியின் தலைவராக நியமிக்கப்பட்டார் ஆனந்தன். ஆனால் இருவருக்குமே தற்போது வேகமாக பெருகி வரும் பொற்கொடிக்கான ஆதரவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மேலும் இப்போது பொற்கொடி பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக வெளியான அறிக்கை தேசிய ஒருங்கிணைப்பாளர் ராம்ஜி கௌதம் பெயரில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையில் அவர்தான் அறிக்கை வெளியிட்டாரா, இல்லை அவரது பெயரில் இவர்களே வெளியிட்டுள்ளார்களா என்று தெரியவில்லை.
இது குறித்து ராம்ஜி தன்னிலை விளக்கம் அளித்தால் மட்டுமே உண்மை என்ன என்பது தெரிய வரும் என்கின்றனர். இந்த நிலையில் பதவி பறிக்கப்பட்டது தொடர்பாக பொற்கொடி இன்று ஏப்ரல் பதினைந்தாம் தேதி மாலை தனது ஆதரவாளர்களுடன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், என்னை கட்சியின் பதவியிலிருந்து திடீரென நீக்கியுள்ளனர். இது குறித்து விளக்கம் கேட்டதற்காக என் மீது தேவையில்லாத அவதூறுகளை பரப்பி வருகின்றனர். நான் வளரக்கூடாது என்று எனக்கு இதுபோன்று நெருக்கடி கொடுக்கிறார்கள். தலைமைக்கும் இது குறித்து ஏற்கனவே புகார் தெரிவித்துள்ளோம். நேற்று வெளியான அறிக்கையில் என்னையையும் என் குழந்தையையும் வீட்டில் இருக்க கூறியுள்ளனர். மேலும் armstrong கொலை வழக்கு சிபிஐ விசாரணைக்கு செல்வதையும் கவனிக்குமாறு தெரிவித்துள்ளனர். armstrong கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு எடுத்துச் செல்வேன் என்று கூறிதான் ஆனந்தன் தலைவரானார். ஆனால் இதுவரை அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பதவியை பறித்தது தொடர்பாக கேள்வி எழுப்பியதற்காக என் மீது அவதூறு பரப்பிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் மற்றும் ஆனந்தன் இருவரும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லையென்றால் அவர்கள் மீது வழக்கறிஞர்களுடன் ஆலோசனை செய்து வழக்கு தொடுக்கப்படும் என எச்சரித்துள்ளார் திருமதி armstrong.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.